வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசி அன்பர்களுக்கான ராசிபலன். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல இரண்டாயிரத்து இருபத்தாறு கான ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கடக ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பொருளாதாரம் மற்றும் ஆரோக்கியம் போன்ற பல்வேறு அம்சங்களில் மாற்றங்கள் மற்றும் ஏற்ற இறக்கங்கள் கலந்த பலன்கள் இருக்கும். நீங்கள் எதிலும் சற்று பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். குடும்ப நபர்களிடம் அனுசரித்து போகவும். பெரிய பெரிய காரியங்களை கூட சர்வ சாதாரணமாக செய்ய முடியும். மனதில் நினைத்த காரியம் ஒரு சில தடங்களுக்கு பின் கைகூடும். பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாக இருப்பீர்கள். நெடுநாளாக நடந்து கொண்டிருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். நினைத்தது கைகூடும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தவர்கள் உங்களை நாடி நட்பு கொள்வர். சமூகத்தில் அதிகமான செல்வாக்கு உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து நற்செய்தி ஒன்று வந்து சேரும். ஆடை, ஆபரணம், பொன், பொருள் சேர்க்கை, வீடு, நிலம், வாகனம் ஆகியவை வாங்கும் போகங்களும் உண்டாகும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மறுபடியும் இணைவர். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பொருளாதார நிலைமை நல்ல நிலையில் இருந்து வரும். குடும்பப் பொறுப்புகளை இழுத்துப் போட்டுக் கொண்டு பார்க்க வேண்டி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி நடக்கும். பிரியமானவர்களுக்கு உதவுவதில் மிகுந்த அக்கறை ஏற்படும். உங்களுடைய எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் அதிகப்படியான பொறுப்புணர்ச்சி வெளிப்படும். எதிர்பார்த்த தொகை சரியான நேரத்தில் கைக்கு வரும். பழைய கடன் முழுவதும் அடைப்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்ற சூழ்நிலை உண்டு. நண்பர்களால் நிறைய நன்மைகளை பெற முடியும். உறவினர்களுடன் இருந்த கருத்து மோதல்கள் நீங்கும். புதிதாக கடன் வாங்கும் சூழ்நிலை வரலாம். அப்படி கடன் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்க முடியும். பண விரயங்கள் கூட சுப விரயங்களாக மட்டும் இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் பலன் கிடைக்கும். திருமண சம்பந்தமான பேச்சுக்கள் தொடரும். வெளிநாடு சென்று வரும் யோகம் உண்டாகும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவர். உறவினர்கள் மூலம் சிக்கலும் பண விரயமும் ஏற்படும். புதிய வண்டி, வாகன சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவியிடையே இருந்த சண்டை, சச்சரவு நீங்கும். வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பர். பெற்றோர்களால் நன்மைகள் உண்டாகும். கோர்ட் வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும்.
எப்போதும் நிதானத்துடன் செயல்படவும். சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். உத்தியோகத்தில் மனநிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கும். இந்த ஆண்டு தொழில் வாழ்க்கையில் சற்று ஏற்ற இறக்கம் காணப்படலாம். எப்படி பார்த்தாலும் நல்ல யோகமான பலன்கள் இந்த ஆண்டு கிடைக்கும் என்பதில் சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. பரிகாரம்: பிரதோஷ நிகழ்வில் கலந்து கொள்ள எண்ணங்கள் நிறைவேறும். முக்கிய குறிப்பு: இந்த இருபது இருபத்தாறு இல் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோயிலுக்குச் சென்று வழிபடுவது நன்மை தரும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல இரண்டாயிரத்து இருபத்தாறு கான ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.